அதை தூக்கி எரிஞ்சிரு. அது உன்னை வாழவே விடாது, அது உன்னை வாழ விடாது. தாழ்வு மனப்பான்மை உன்னை வாழ விடாது. நொடி நொடியா உன்னை சாவடிக்கும். ஆள் சரியில்லைன்னோ, அழகு சரியில்லைன்னோ, வசதி இல்லைன்னோ, பொருளாதாரம் இல்லைன்னோ, வண்டி இல்லைன்னோ, வீடு இல்லைன்னோ, உன்னை நாலு பேர் குத்துறாங்கன்னு அதே நினச்சினே இருக்கும், மூடி கொட்டுதுன்னோ, இதெல்லாம் தாழ்வு மனப்பான்மையா? ஏன் இப்படி இருந்தா அவங்க சாதிச்சதே கிடையாதா? ஏன் அப்துல் கலாம் செயல் வந்து அழகு இல்லையா? காமராஜர் செயல் அழகு இல்லையா? கட்கன் செயல் அழகு இல்லையா? ஏனைய மகான்கள் செயல் அழகு இல்லையா? சாதித்த தலைவர்கள் செ செயல் அழகு இல்லையா? அவங்க என்ன அழகை பார்த்தாங்க? ஒன்னே ஒன்று சொல்றேன் இளைஞர்களே, இளைஞர்களே, நல்லா கவனத்துல வச்சிங்க. அழகை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே அசிங்கமா போயிடும். ஆனா வாழ்க்கையின் செயலை பாருங்க, உங்க திறமையை பாருங்க, உங்க தகுதி எப்படி வளர்த்து கொள்ளலான்னு பாருங்க. அதுதான் உங்க வாழ்க்கையோட அழகா மாறும். கவனத்துல வச்சிங்க. தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிங்க, வெளியே வாங்க. உங்களுக்காக இந்த உலகமே காத்துன்னு இருக்கு, உலகமே காத்துன்னு இருக்கு. வெளில வாங்க, பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். திறமை இருக்கு, வெளில வாங்க. சும்மா வந்து வீட்டுக்குள்ள வந்து முடக்கி.